அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் நான் ஆப்பத்துக்கு மாவு அரைக்க போகிறேன். அது எந்த ரேஷியோவில் போட்டிருக்கேன் அப்படின்றத சொல்கிறேன். நீங்களும் அதேமாதிரி போடுங்க. ரொம்ப சாஃப்டாக வரும் ஆப்பம். இந்த டம்ளர் ஒரு சின்ன டம்ளர், நம்ம காஃபி குடிக்கிற டம்ளர். இதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, இவ்வளவுக்கு ஒரு கால் டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். காட்டுதேன், இங்கே பாருங்கள். பச்சரிசி, இட்லி அரிசி, வெந்தயம், உளுந்து இது மட்டும் போட்டாலே சூப்பராக வரும். இப்போ எப்படி அரைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாமாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிடுவோம். ரெண்டு இது அரைச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை மீறி இன்னொரு இது அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம், அப்போ தான் அரைக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சா இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றி அரைப்போம், அப்போ தான் நல்லா அரைக்கும் நைஸாக. இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. அடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். தண்ணி ஊற்றினா தான் நல்லா அரைக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிடலாம். அடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் அரைச்சிக்கிடலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். ரெண்டாவது உள்ளதையும் நல்லா அரைச்சாச்சு. இதையும் அந்த இதில் சேர்த்துக்கிடலாம், பாத்திரத்தில் சேர்த்துக்கிடலாம். மிக்சியை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து வைக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதையும் கலந்து இதில் ஊற்றி நல்லா மாவை வந்து கிளறி விடணும். நல்லா இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஆப்பம் சுடும்போது நல்லா சாஃப்டாக வரும். வேறு எந்த பொருளுமே சேர்க்க வேண்டாம். நான் சொன்ன நாலு பொருள் மட்டும் போடுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு.
ஆப்பத்து மாவு அரைச்சி நல்லா கலந்து வச்சாச்சு. இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். இவ்வளோ தூரம் இருக்குது. பொங்கி வந்துச்சுன்னா இவ்வளோ பெருசு வரும். அதுக்கப்புறமேட்டுக்கா சுடும்போது காட்டுறேன். ஈவினிங் தான் இந்த மாவு நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ காலையில் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் ஈவினிங் அப்போது நைட்டு போல் சுடும்போது உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக பொங்கி வரும், சாஃப்டாகவும் இருக்கும் ஆப்பம். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பார்த்து எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் நல்ல காலையிலேயே மழை பெய்யுது பார்த்துக்கோங்க. அந்த வியூவை காட்டுறேன். தூறல் போட்டுகிட்டு இருக்குது கிளைமேட்டு. இது தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஊர் கிளைமேட் இப்படி தான் இருக்குது. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Watch பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.